அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, செய்யக்கூடாததையும் சிந்தித்து விரட்டிவிடு. மண்ணில் பிறக்கும் மாந்தர்களையெல்லாம் மண்ணில் பிறக்கும் மாந்தர்களையெல்லாம் விண்ணவன் படைத்தான் விதியினை தீர்க்க. நன்மைகள் செய்து நலம் பல பெற்று நன்மைகள் செய்து நலம் பல பெற்று புண்ணியம் செய்து பூ உலகில் வாழ்ந்திட. முற்பிறவி பாவம் போல் இப்பிறவியில் செய்யாமல் முற்பிறவியில் பாவம் போல் இப்பிறவியில் செய்யாமல் முற்றிலும் மறந்து முகமது மகிழ்ந்து கற்றிட வேண்டும் கருத்துள்ள பாடம். கற்றிட வேண்டும் கருத்துள்ள பாடம் கலியுகம் வாழ்ந்திட நலிவின்றி நாமும். கற்றிட வேண்டும் கருத்துள்ள பாடம் கலியுகம் வாழ்ந்திட நலிவின்றி நாமும். நன்மைகள் தீமைகள் நாளும் தெரிந்து நன்மைகள் தீமைகள் நாளும் தெரிந்து நாமும் உயர்ந்து நாட்டையும் உயர்த்த பாவங்கள் செய்திடா பக்குவம் கொண்டு பாவங்கள் செய்திடா பக்குவம் கொண்டு பாசத்துடனே பண்புடன் வாழ்வோம். நேசத்துடனே நெஞ்சில் நினைத்து நேசத்துடனே நெஞ்சில் நினைத்து ஆசையாய் வாழ்வோம் அகிலம் தன்னில். நல்லது எவையென நாளும் அறிந்து நல்லது எவையென நாளும் அறிந்து நன்மைகள் செய்து நலமுடன் வாழ்வோம். அல்லது எதுவென ஆராய்ந்து பார்த்து அல்லது எதுவென ஆராய்ந்து பார்த்து அவற்றையும் ஒதுக்கி அன்றாடம் வாழ்ந்தால் என்று மினிக்கும் எழிலாம் உலகம் என்று மினிக்கும் எழிலாம் உலகம் ஒன்றாய் வாழ்வோம் நன்றாய் நாமும். செய்ய வேண்டியதை சிந்தித்து செயல்படுத்து செய்ய வேண்டியதை சிந்தித்து செயல்படுத்து செய்யக்கூடாததையும் சிந்தித்து விரட்டிவிடு. படைத்தவன் அவனும் பார்த்திருந்து மகிழ்ந்திடுவான் படைத்தவன் அவனும் பார்த்திருந்து மகிழ்ந்திடுவான். பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திடலாம். மண்ணில் பிறக்கும் மாந்தர்களையெல்லாம் விண்ணவன் படைத்தான் விதியினை தீர்க்க. நன்மைகள் செய்து நலம் பல பெற்று புண்ணியம் செய்து பூ உலகில் வாழ்ந்திட. முற்பிறவி பாவம் போல் இப்பிறவியில் செய்யாமல் முற்றிலும் மறந்து முகமது மகிழ்ந்து கற்றிட வேண்டும் கருத்துள்ள பாடம் கலியுகம் வாழ்ந்திட நலிவின்றி நாமும்.
நன்மைகள் தீமைகள் நாளும் தெரிந்து நாமும் உயர்ந்து நாட்டையும் உயர்த்த பாவங்கள் செய்திடா பக்குவம் கொண்டு பாசத்துடனே பண்புடன் வாழ்வோம். நேசத்துடனே நெஞ்சில் நினைத்து ஆசையாய் மகிழ்வோம் அகிலம் தன்னில். நல்லது எவையென நாளும் அறிந்து நன்மைகள் செய்து நலமுடன் வாழ்வோம். அல்லது எதுவென ஆராய்ந்து பார்த்து அவற்றையும் ஒதுக்கி அன்றாடம் வாழ்ந்தால் என்று மினிக்கும் எழிலாம் உலகம் ஒன்றாய் வாழ்வோம் நன்றாய் நாமும். செய்ய வேண்டியதை சிந்தித்து செயல்படுத்து, செய்யக்கூடாததையும் சிந்தித்து விரட்டிவிடு. செய்ய வேண்டியதை சிந்தித்து செயல்படுத்து, செய்யக்கூடாததையும் சிந்தித்து விரட்டிவிடு. படைத்தவன் அவனும் பார்த்திருந்து மகிழ்வான். வணக்கம்.